நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 14 வருட வனவாசம். என்னடா அது 14 வருட வனவாசம் அப்படின்னா, ஓடிஐ மேட்சஸில் நாக் அவுட் போட்டிகளில் இந்திய அணி 14 வருஷம் ஆச்சு ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி. கடைசியாக அந்த 2011 வேர்ல்டு கப் குவார்டர் ஃபைனலில் வந்து இந்திய அணி வந்து வெற்றி பெற்றது தோனி அவர்களோட தலைமையில். அதுக்கப்புறம் வந்துட்டு 2015 வேர்ல்டு கப் செமிஃபைனலில் வந்து இந்திய அணி தோத்தாங்க. அதே மாதிரி வந்து 2023 வேர்ல்டு கப் ஃபைனல்லையும் வந்து இந்திய அணி வந்து தோத்தாங்க. ஸோ 2019 வேர்ல்டு கப் வந்து செமிஃபைனலில் வந்துட்டு இவங்க நியூசிலாந்தோட தோத்துட்டாங்க. ஸோ அது வந்து கணக்கில் வராது. ஸோ கூட்டி பார்த்தோம் அப்படின்னா 14 வருஷங்கள் ஆயிடுச்சு. 14 வருடங்களாக வந்துட்டு இந்திய அணி நாக் அவுட் போட்டிகளில் ஓடிஐயில் அவங்கள வீழ்த்தினது கிடையாது. ஊடால வந்துட்டு நம்ம T20 world கப்பில் வந்து அவங்கள வின் பண்ணியிருக்கோம் 2024 செமிஃபைனலில். ஆனால் வந்துட்டு ஓடிஐ மேட்சஸில் வந்து வின் பண்ணது கிடையாது. ஸோ அதனால தான் வந்து 14 வருட வனவாசம் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து இப்போ ஒரு முடிவு கட்டியிருக்காங்க. நேற்று வந்து நடந்தது இந்த மேட்ச்சு. டாஸ் வின் பண்ணி ஆஸ்திரேலியா கேப்டன் ஸ்மித் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் எடுத்தார். அது கொஞ்சம் வந்து சர்ப்ரைசிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்களோட பவுலிங் வந்து அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. ஆனால் அவங்க வந்து துணிஞ்சு வந்து பேட்டிங் வந்து எடுத்தாங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு ப்ரெஷரான மேட்ச்சில் வந்து சேசிங்கை விட வந்து ஃபஸ்ட் பேட்டிங் தான் வந்து பொதுவாக வந்து சிறப்பாக இருக்கும். பட் அதோட பிச்சோட தன்மை வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக வந்து நமக்கு சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து செயல்படலாம். ஸோ இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் வந்துட்டு ஃபஸ்ட் பேட்டிங் எடுத்தாங்க ஆஸ்திரேலியா அணி. ஸோ இந்திய அணி வந்துட்டு பவுலிங்கில் வந்து ஃபாஸ்ட் பவுலிங்கில் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னாலும் ஸ்பின்னில் வந்து இந்திய அணி வந்து சிறப்பாக இருக்காங்க அப்படின்றத நம்பி தான் வந்து வருண் சக்கரவர்த்தியை மறுபடியும் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கூப்பர் கனோலி வந்து சமி வந்து ஈஸியாக வந்து விக்கெட் எடுத்துட்டாரு. கூப்பர் கனோலி எதுக்கு வந்து ஒரு செமிஃபைனலில் ஒரு டெபுட்டண்ட்டை கொண்டு வரணும் அப்படின்றது வந்து தெரியலை. ஏன்னா அனுபவம் வாய்ந்த ஷேக் பிரசர் மெக்கர்க் இருக்காரு. இந்தியாவோட பவுலிங் வந்து ஓரளவு அடித்து நொறுக்கக்கூடியவர், அவர் கொண்டு வந்திருக்கலாம். ஸோ வந்து ஒரு டாக்டிக்கலாக வந்து புதுசாக மூவ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து அதில் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க ஆஸ்திரேலியா அணி. ஃபஸ்ட்டு வந்து டிராவிஸ் ஹெட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணார். அவரோட ஸ்ட்ரகிள்டு லைனில், அதாவது மிடில் ஸ்டம்பை பார்த்து நிறையா போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனார். அதுக்கப்புறம் வந்துட்டு ஹர்திக் பாண்டியா அந்த ஷமி இவங்க ரெண்டு ஓவரையும் வந்துட்டு பவுண்ட்ரிஸாக வந்து அடித்து விளாச ஆரம்பிச்சிட்டார். ஆரம்பத்திலே வந்து ஹெட் வரும்போது ஆரம்ப ஓவர்கள்லேயே வந்துட்டு வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வரணும், ஈவன் முதல் ஓவர் கூட கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அஸ்வின் வந்து ஒரு சஜஷன் கொடுத்துருந்தாரு. அதை கூட பண்ணியிருக்கலாமே, இவ்வளோ ரன்கள் அடிச்சிருக்க தேவையில்லையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது வருண் சக்கரவர்த்தி வந்தார். வந்த முதல் ஓவரே வந்துட்டு விக்கெட் எடுத்துட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் வந்து 11 ரன்களை வந்து அவுட் ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் அலெக்ஸ் கேரி அண்ட் ஸ்மித் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓரளவு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. ஸ்மித் வந்து ஒரு 50 அடித்தார். இருந்தாலும் வந்துட்டு கொஞ்சம் ஆக்சலரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷமியோட பாலில் வந்து கொஞ்சம் வந்து எகிரி அடிக்க பார்த்து போல்ட் ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் அந்த மேக்ஸ்வெல் வந்து ஒரு 6 அடித்து கொஞ்சம் பய காட்டினார். அதுக்கப்புறம் அடுத்த பாலே வந்து அக்ஷர் பட்டேல் பாலில் வந்து போல்ட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்துட்டு அலெக்ஸ் கேரியோட ஒரு டீசெண்டான இன்னிங்ஸ் 61 ரன்கள். அதில் வந்துட்டு ஓரளவு நல்ல ஸ்கோர் வந்துச்சுன்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து அவர் கொஞ்சம் வந்து அவர் கொஞ்சம் டேஞ்சரஸாக இருந்தார். அவரோட விக்கெட்டை வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஒரு நீட்டான த்ரோனால வந்து எடுத்து கொடுத்தாரு. அந்த இடத்துல வந்து வருண் சக்கரவர்த்தி வந்து அந்த பாலை எடுக்காமல் பின்னாடி போனது வந்து கொஞ்சம் க்யூட்டாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வருண் சக்கரவர்த்தி வந்து ஃபீல்டிங்கில் அவ்வளோ ஒரு ஃபிட்டு கிடையாது, பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து கேச்சஸ்லேயும் வந்துட்டு நிறையா விடக்கூடியவர். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு 49.3 ஓவர்களில் 264 ரன்களுக்கு ஆஸ்திரேலியா அணி வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்திய அணியில் வந்துட்டு ஷமி வந்து 3 விக்கெட் எடுத்தார், வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட் எடுத்தார், அப்புறம் அக்ஷர் பட்டேல் வந்து 1 விக்கெட் எடுத்தார், ஜடேஜா 2 விக்கெட் எடுத்தார், ஹர்திக் பாண்டியா 1 விக்கெட் எடுத்தார். ஸோ 265 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கோட வந்து இந்திய அணி வந்து களமிறங்கினாங்க. ஸோ இதில் வந்துட்டு அன்ஃபார்ச்சுனேட்டாக கில் வந்துட்டு 8 ரன்கள் வந்து போல்ட் ஆயிட்டார், துவாரகீஷ் பாலில் வந்துட்டு போல்ட் ஆயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரோஹித் சர்மா அண்ட் கோலி இவங்க 2 பேரும் வந்து ஓரளவு கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் வந்து அமைச்சாங்க. அப்போ வந்து ரோஹித் சர்மா வந்துட்டு ஒரு டெபுட்டன் பவுலர் கூப்பர் கனோலி அவரோட பாலில் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஹிட் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்பிடபிள்யூ ஆகிட்டார். ஸோ அது வந்து பிளம்ப் அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சது. இருந்தாலும் வந்து ரிவ்யூ போனார், அதில் வந்து ஒரு ரிவ்யூ இழந்துட்டாங்க. ஸோ 29 பாலில் வந்து 28 ரன்களுக்கு ரோஹித் சர்மா வந்து அவுட் ஆகிட்டார். அப்புறம் வந்துட்டு ஸ்ரேயாஸ் ஐயர் அண்டு விராட் கோலி இவங்க 2 பேரும் வந்துட்டு ஓடிஐக்குனே உருவாக்கப்பட்ட பிளேயர்ஸ் அப்படின்ற மாதிரி தான் 2 பேருமே இருக்காங்க. அதுலேயும் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து அந்த 4th டவுனில் வந்துட்டு ரொம்ப நாளாக வந்து சிறப்பாக பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்காரு. அவரை ஏன் வந்துட்டு 2019 வேர்ல்டு கப்லாம் வந்து இந்திய அணியில் எடுக்கலை அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குற அளவுக்கு, ஒருவேளை வந்து 2019 வேர்ல்டு கப்பில் அவர் இருந்திருந்தார் அப்படின்னா இந்திய அணி வந்து அந்த செமிஃபைனல் நியூசிலாந்தை வின் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து தொடர்ந்து ஒன் டே இன்டர்நேஷ்னலில் கன்சிக்யூட்டிவாக வந்து சிறப்பாக ஆடிட்டு இருக்காரு. ஸோ அதே ஒரு சிறப்பான ஆட்டத்தை நேற்று வெளிப்படுத்தினார். கோலியும் வந்து தன்னோட அந்த ஒரு செமிஃபைனல் நாக் அவுட் மேட்சஸ் அந்த மாதிரியான ப்ரெஷரான சுச்சுவேஷனில் வந்துட்டு அவர் நிறைய டைம் வந்து நமக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதையே வந்து அவரும் வந்து தொடர்ந்தார். இந்த டைம் வந்துட்டு எப்போவுமே ஸ்பின்னுக்கு வந்து ஸ்ட்ரகிள் ஆகிற விராட் கோலி வந்துட்டு பழைய விராட் கோலியாக வந்து நேற்று பார்க்க முடிஞ்சது. ரொம்பவே சிறப்பாக வந்து அந்த ஃப்ளைட் பண்ண பாலெல்லாம் வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக கையாண்டார். அதுலேயும் இந்த எக்ஸ்ட்ரா கவரில் வந்து அடித்த பவுண்டரிஸ்லாம் வந்து வேறு லெவல்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து அதே மாதிரி ஸ்ட்ரைக் ரொட்டேஷன். ஸோ வந்து கிட்டத்தட்ட 84 ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. 60 ரன்கள் கிட்ட வந்து ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியே வந்து அடிச்சிருக்காரு சிங்கிள்ஸ் அண்ட் டூஸாக. ஸோ இந்த மாதிரி வந்து சிங்கிள்ஸ் மட்டுமே வந்துட்டு 5868 ரன்கள் வந்து விராட் கோலி வந்து அடிச்சிருக்கிறாரு. ஸோ இதுதான் வந்து டாப்ல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பிளேஸில் குமார் சங்கக்காரா 5600 சச்சம் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஓடிஐ மேட்சஸை வந்து எப்படி விளையாடணும் அப்படின்றத வந்து இது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து அடுத்து வர ஃபியூச்சர் ஜென்ரேஷன் வந்து ஓடிஐ மேட்சஸில் வந்து எப்படி வந்து அந்த மிடில் ஓவர்ஸில் வந்து ரன்களை சேர்க்கணும், எப்படி வந்து ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து ரொட்டேட் பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு டுட்டோரியலாக வந்து நேற்று விராட் கோலி ஆடின மேட்சை வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு காமன் கம்போஸ்டான இன்னிங்ஸை வந்து நேற்று விராட் கோலி வந்து ஆடினார்.
இருந்தாலும் வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து Shreyas Iyer வந்து அவுட் ஆனதுக்கப்புறம் Virat Kohli அண்டு KL Rahul இவங்க ரெண்டு பேரும் அடுத்து வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு KL ராகுலும் கொஞ்சம் அதிரடியாகவே ஆட ஆரம்பிச்சார். எப்பவும் அவரோட யூஸ்வல் கேம் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக நின்று ஆடி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஆக்சலரேட் பண்ணுவார். நேற்று வந்ததுக்கப்புறமே கொஞ்சம் ஆக்சலரேட் பண்ணி ஆட ஆரம்பிச்சார். ஏன்னா வந்துட்டு அந்த ஸ்கோர் பால் ப்ரெஷர் வந்து பின்னாடி வரக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து கொஞ்சம் ஆக்சலரேட் பண்ணியே வந்து ஆட ஆரம்பிச்சார். ஆடிட்டு இருக்கலே விராட் கோலி தானும் ஆக்சலரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து ஹெவியாக அடிக்க பார்த்தாரு நம்ம ஆடம் ஜாம்பா பாலில். ஸோ அதில் வந்து ஃப்ளைட்டில் வந்து சிக்கிட்டார். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஃப்ளைட் பண்ணி ஒரு பால் வந்து போட்டார். அது செமையான பால், கொஞ்சம் கூகுளி மாதிரி வந்தது. ஸோ அந்த பாலில் வந்து சிக்கிட்டார். 84 ரன்களில் வந்து அவுட் ஆகிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு பதட்டம் ஆயிடுச்சு, இந்திய அணி வந்து எப்படி வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹர்திக் பாண்டியா அண்டு KL ராகுல் வந்தாங்க. அப்போ வந்து நிறையா வந்து டாட் பால் வந்து ஹர்திக் பாண்டியா ஆடினார். ஸோ அப்போ வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் ஆயிடுச்சு. ஏன்னா ஹர்திக் பாண்டியா வந்து அந்த டாட் பால் ப்ரெஷர் வந்தால் ஸோ அதுக்கப்புறம் வந்து காட்டு சுத்த சுத்த ஆரம்பிச்சிருவார். அப்படி சுற்ற ஆரம்பிக்கும் போது வந்து அது பாட்டு வந்து ஒயரை கேட்ச் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு அந்த டாட் பால் ப்ரெஷர் எல்லாம் போக்கணும்னு சொல்லிட்டு ஆடம் ஜம்பா பாலில் வந்துட்டு ஒரு செமையான ஸ்ட்ரைட் சிக்ஸ் வந்து அடித்தார். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த பாலும் வந்துட்டு கண்ணை மூடிட்டு சுற்றினார். ஆஹா ரொம்ப ஹைட் ஏறும்போது வந்துட்டு ஆஹா ரொம்ப ஹைட் ஏறி கேட்ச் ஆயிருமோ அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது அதுவும் வந்துட்டு 6 போயிடுச்சு. ஸோ அந்த ஒரு 2 6 வந்துட்டு 28 ரன்கள்லேருந்து 12 ரன்களாக குறைச்சிருச்சு நம்ம டார்கெட்டோட லெவலை. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் நிம்மதி வந்துச்சு. ஓகே, இனிமேல் வந்து ஹர்திக் பாண்டியா அவுட் ஆனாலும் இந்தியா வந்து வின் பண்ணிடும், ஏதோ 12 ரன்கள்னா கொஞ்சம் வந்து ஓவர்ஸும் இருக்குது, இந்தியா வந்து வின் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரியே வந்து ஹர்திக் பாண்டியா அடுத்த ஓவரில் வந்து அவுட் ஆகிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஜடேஜா அண்டு KL ராகுல் இவங்க ரெண்டு பேரும் வந்து மேட்ச் வந்து ஈஸியாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. அதுலேயும் வந்து கடைசியாக வந்து அந்த 6 அடித்து KL ராகுல் வின் பண்ண விதம் வந்து ஒரு பியூர் எமோஷனல் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி வந்து அவர் 6 அடிச்சுட்டு அந்த ஒரு எமோஷனில் கத்துனது வந்து உண்மையிலே வந்து வேற லெவல் தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உள்ள ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்திருக்கு, ஆஸ்திரேலியா வின் பண்ணணும் அப்படின்றத வந்து ஒரு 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 வெறியாக வச்சுருந்துருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து நேற்று கொடுத்தாங்க. நேற்று அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஹர்திக் பாண்டியா அடித்த 2 சிக்ஸுக்கு வந்து விராட் கோலி அந்த எமோட் பண்ண விதம், அதுக்கப்புறம் வந்து KL ராகுல் எமோட் பண்ண விதம், ஹர்திக் பாண்டியா எமோட் பண்ண விதம்னு சொல்லிட்டு பியூர்லி வந்து எல்லாரோட எமோஷனும் வந்து வெளிப்பட்டுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து உள்ள வந்து அந்த 2023 வேர்ல்டு கப்போட ஃபைனல் வந்து இவங்க எல்லாருமே வந்து மனதளவில் பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் 2024 T20 world கப்பில் வந்து இந்தியா வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ணியிருந்தாலும் இது வந்து ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கு கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ODI world cup mini world cup மாதிரி தானே. ஸோ இந்த ஒரு விஷயத்துல வந்து நம்ம வந்து அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப நாளாக அவங்க மனசில் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு சரியான ஒரு பதிலடியாக இந்த மேட்ச் வந்து இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
இதில் முக்கியமாக வந்து அக்ஷர் பட்டேலை சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா அக்ஷர் பட்டேலை வந்துட்டு இந்த மாதிரி நிறைய பேர் ஆடும்போது வந்து அக்ஷர் பட்டேலோட அந்த இன்னிங்ஸ் வந்து கொஞ்சம் நமக்கு மறந்து போயிடுது. ஏன்னா அந்த அக்ஷர் பட்டேல் அடித்த அந்த 27 ரன்கள் அப்படின்னாலும் அதில் வந்து ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸர் வந்து இருக்குது. ஸோ அது வந்து அந்த சமயத்தில் வந்து ஒரு ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து இந்தியாவை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆடுறதுக்கு அது உதவி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து பவுலிங்லேயும் ஓரளவு வந்து கன்சிஸ்டண்ட்டாக போட்டு ஒரு சில விக்கெட்டுகள் வந்து எடுக்கிறாரு. பேட்டிங்கில் வந்து நல்லா வந்து அந்த ஃபோர்த்து டவுனுக்கு அப்புறம் வந்து ஃபிஃப்த் டவுனில் வந்து இறங்கி பேட்டிங்லேயே வந்து ஃபிஃப்த் டவுன் வந்து இறங்கி வந்து சிறப்பாகவே ஆடிட்டு இருக்காரு. ஸோ அந்த இடத்துல வந்து KL ராகுலை இறக்கணும், எதுக்கு வந்து அக்ஷர் பட்டேல் இறக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. ஏன்னா வந்து KL ராகுலை தொடர்ந்து வந்து மாற்றி மாற்றி இறக்குறாங்க, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மாற்றுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு எண்ணம் இருந்தது. அது ஏன் அப்படின்னா KL ராகுல் மேலே இருக்கிற அந்த ஒரு கான்ஃபிடன்ஸில் அந்த மாதிரி இறக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதே வந்து அக்ஷர் பட்டேல் வந்து அந்த ஒரு ஃபிஃப்த் டவுனில் வந்துட்டு இறங்கி ஓரளவு நல்ல ஒரு கன்சிஸ்டண்ட்டாகவே பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுறாரு. ஸ்ரேயாஸ் ஐயர் மாதிரி வந்து அவருக்கு அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு பங்களிப்பு வந்து தராரு. ஸோ அதனால அந்த இடத்த வந்து நம்ம மாற்ற வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து KL ராகுலும் இந்த இடம் வந்து ஃபிக்ஸ்டாக வந்து வச்சுட்டா அவருக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த இடம் தான் நமக்கு ஃபிக்ஸ்டு அப்படின்ற மாதிரி இருந்தால் அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த மைண்ட் செட் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஸோ டோட்டலி வந்து பவுலிங், பேட்டிங், ஃபீல்டிங் இது எல்லாத்துலேயுமே வந்து இந்தியா வந்து நல்லா பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபீல்டிங்கில் மட்டும் கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு கன்சர்ன் இருக்குது. ஏன்னா வந்து ஷமி வந்து ஒரு 2 கேட்சை வந்து விட்டார். ஸோ அது வந்து ஸ்ட்ரைட், அதாவது வந்து அவர் பவுலிங் போட்டு அந்த கேட்ச் பிடிக்கிறதுன்றது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். ஸோ இருந்தாலும் வந்து ஒரு முக்கியமான மேட்சஸில் வந்துட்டு கேட்சஸ் வின் மேட்சஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து கேட்சஸ் வந்து பிடிச்சே ஆகணும். ஸோ கேட்சஸை பிடிக்கிறதுல வந்துட்டு இந்த ஒரு சீரீஸில் வந்துட்டு நியூசிலாந்து தான் வந்து டாப்பில் இருக்காங்க. ஸோ கஷ்டமான கேட்ச்லாம் பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி வந்து இந்திய அணி இந்த கேட்சஸ்லாம் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஒட்டுமொத்தமாக இந்திய அணி வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னைக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ அதன் மூலமாக வந்துட்டு ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆகியிருக்காங்க. ஸோ ஃபைனலில் வந்துட்டு யார் வந்து இந்தியாவோட மோத போகிறாங்க? இப்போ வந்துட்டு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நியூசிலாந்துக்கும் வந்து செமிஃபைனல் வந்து செகண்ட் செமிஃபைனல் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அதில் வந்து யார் வின் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய வந்து எதிர்பார்ப்புகள் இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா வந்துட்டா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நினச்சிட்ருக்கோம். ஸோ பார்க்கலாம், சவுத் ஆஃப்ரிக்கா வந்து நியூசிலாந்தை வின் பண்ணுறாங்களா, நியூசிலாந்து வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு. ஸோ யார் வந்தாலும் சரி, எந்த டீம் வந்தாலும் இந்திய அணி வந்து சிறப்பாக விளையாண்டு இந்த கப்பை வந்து வின் பண்ணணும். ஸோ ரோஹித் சர்மா கையில் வந்துட்டு இன்னொரு உலகக்கோப்பையை வந்து பார்க்கணும். அதாவது வந்துட்டு இது ஒரு உலகக்கோப்பை தான், மினி உலகக்கோப்பை தான். ஸோ இன்னும் ஒரு வேர்ல்டு ட்ராஃபியை வந்து ரோஹித் சர்மா கையில் வந்து பார்க்கணும் அப்படின்றது தான் எல்லா இந்திய ரசிகர்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதை வந்து இந்த இந்திய அணி வந்து பூர்த்தி செய்யும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. உண்மையாக முழு நம்பிக்கையோட இருக்கேன் இந்த ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து இந்தியா வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட இந்த மேட்சோட அனாலிசிஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்கள், இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கிளிக் டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.